பக்தி யார்கிட்ட இருக்கோ பெருமாள் கோயில் பக்கத்தில் சுற்றி சுற்றி பாடியிருக்காரு. பாடும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு பக்தர் இருக்காருங்க, ஒரு பாகவதர் இருக்காரு, அவர் தான் அந்த கோயிலுக்கு போய் கைங்கரியெல்லாம் பண்ணுவார். அந்த நம்மாழ்வார், அந்த ஆழ்வார் குருகுட்ட போய் அவர் வேண்டுவார் பண்ணுவார்னு சொன்னோடனே அவர் யாருன்னு கேட்டவுடனே அவர் பராங்குசதாசர்னு அவர் பேர். பராங்குசதாசர் அப்படின்னு சொன்னோடனே நேராக அவர்கிட்ட போய், சுவாமிகளே எனக்கு இந்த பாசனம் 10 பாசனம் கேட்டேன், ஆழ்வார் திருநகரின்னு ஊர் இருக்குன்னு சொன்னாங்க, இங்கே வந்திருக்கேன், உங்ககிட்ட இந்த 1000 பாசனம் இருக்கான்னு கேட்டிருக்காரு. நம்ம வந்து பொக்கிஷத்தை தேடி அலைவோம். பொக்கிஷத்தை தேடி என்ன ஏதாவது நகை கிடைக்குமா? இப்போ நம்ம திருவனந்தபுரம் கோயில் எடுத்தோம்னா இந்த கோயிலில் பற்றி என்ன நமக்கு புராணம் தெரியுமோ, என்ன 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 இதிகாசத்தில் இருக்கிற செய்தி தெரியுமோ, யார் ஆச்சாரியர் அதுக்கு மேலே பாடியிருக்காங்கன்னு தெரியுமோ, என்ன அந்த செய்தியெல்லாம் தெரியாது. அந்த ஏ பெட்டி திறந்தாங்க, பி பெட்டி திறக்கலை, என்ன இதுதான் மனசில் ஓடும். உண்மையா இல்லையா? அதுதானே பிரபல்யம் ஆயிருக்கு. என்ன அதுபோல் பொக்கிஷம், பொக்கிஷம் என்ன பொருள், பொருள் மேலே இருக்கிற பொக்கிஷம். இவர் பொருள் மேலே பொக்கிஷம்னு நினைக்கல, இவர் அருள் இருக்கு, அருள் மேலே பொக்கிஷமா நினைச்சிருக்காரு. அருள் தான் பொக்கிஷம். பகவானுடைய என்ன அருள் கிடைக்க வேண்டும். என்ன இன்புற்ற சீலத்து ராமானுசா என்றும் எவ்விடத்தும் என்புற்ற நோயுடல் தோறும் பிறந்திறந்து எண்ணறிய. அடியன் பாடின பாசுரம், திருவரங்க தமுதனார் பாடிய பாசுரம். என்புற்ற நோயுடல் தோறும் பிறந்திறந்து எண்ணறிய துன்புற்று வீயினும் சொல்லுவது ஒன்று உண்டு உன் தொண்டர்கட்கே அன்புற்றிருக்கும்படி என்னை ஆக்கி ஆட்படுத்தின்னு சொல்லியிருக்காருன்னா என்ன அர்த்தம்? என்புற்ற நோயுடல் தோறும் பிறந்திறந்து எண்ணறிய அப்படின்னு சொல்றாங்க. எண்ணறிய இந்த நோயுடல். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, வாழ்க்கையில வியாதி வருதுப்பா, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, என்ன எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வியாதி வந்துராதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எனக்கு தலைவலி வந்துராதா, வந்தா என்ன பண்றது? எனக்கு வயிற்று வலி வந்துராதா, வந்தா என்ன பண்றது? இந்த சிந்தனையிலேயே வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்கு நிறைய பேருக்கு. என்ன அப்படின்னா வாழ்க்கையில வர்ற வியாதி பத்தி இவர் பேசவே இல்லை. வாழ்க்கையே ஒரு நோய் அப்படின்னு சொல்றாரு. என்ன நோயுடல் நோயுடல் தோறும் பிறந்திறந்து எண்ணறிய துன்புற்று வீயினும் சொல்லுவது ஒன்று உண்டு. அது யாருக்குன்னா உன் உன் தொண்டர்கட்கே அன்புற்றிருக்கும்படி என்னை அங்கு ஆட்படுத்தேன்னு சொல்லி ராமானுஜரை வேண்டுறாரு. எப்படி இருக்கு பாருங்க. அப்படின்னா அந்த அளவுக்கு பக்குவம் இருக்கு அந்த ஆச்சாரியர்களுக்கெல்லாம். இந்த உடல் பிறவியே நோய்.